குஜராத் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் மக்கள் நலப்பேரவை சார்பில் கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் மக்கள் நல பேரவை சார்பில் அதன் ஒருங்கிணைப்பாளர்கள் செந்தில்வேல், பிரபாகரன் தலைமையில் கடலில் இறங்கி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் பேரவை நிர்வாகிகள் சுடலை, முத்துராமன், துரைபாண்டி, குரு சர்மா, தமிழரசி, மதிமுக நகர் செயலாளர் வெள்ளைசாமி, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தென் மண்டல தலைவர் ஜேரோன்குமார், நகர் செயலாளர் ராமமூர்த்தி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகி வடகொரியா புரோகிதர் சங்கத்தின் பொறுப்பாளர் ரமணி மற்றும் திரளான மக்கள் கலந்து கொண்டனர்.